ஒரு கோவிலை நாங்கள் இடிச்சிட்டு தான் மெட்ரோ ட்ரெயின் விடுவோம்னு சொன்னால் மக்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த ஸ்டேஷனே வேண்டாங்கிறாங்க. மெட்ரோ ட்ரெயின் சென்னை முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த துர்க்கையம்மன் கோவில் கோபுரத்தை இடித்தால் தான் இந்த இடத்துல ஸ்டேஷன் கட்ட முடியும் அப்படின்னு ஒரு திட்டத்தை முன் வச்சு கோபுரத்தை இடிக்கிறதுலேயே இந்த அரசாங்கம் குறியா இருக்காங்க, இந்த மெட்ரோ அதிகாரிகளும் குறியா இருக்காங்க. ஏன்னா பல நெருக்கடியான இடங்கள்ல ஸ்டேஷன் வர்றது இல்லை. நீங்க சென்னையில் இருக்கிற எல்லா இரண்டாம் கட்ட திட்டங்கள்லையும் சரி, முதல் கட்ட திட்டத்திலையும் சரி, நெருக்கடியான இடங்கள்லாம் ஸ்டேஷன் கட்ட மாட்டாங்க. அங்கே வந்து ட்ரெயின் கிராஸ் ஆகி போகும். இப்போ வண்ணாரப்பேட்டையிலலாம் பார்த்தீங்கன்னா டிஹெச் ரோடு மொத்தமே இந்த கோபுர அகலம் தான் ரோடே இருக்குது. அதுக்கு கீழே ட்ரில் பண்ணி ட்ரெயின் போகுது, ஆனால் ஸ்டேஷன் வராது. ஸ்டேஷன் அகலமான இடத்துல தான் கொண்டு வருவாங்க. இப்போ இந்த கோபுரம் பாதிக்கப்படணும் தெரிஞ்சோ திட்டமிட்டு வேணும்னு இதை ஒரு சதிச்செயலாக தான் மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா பக்கத்தில் சத்தியம் தியேட்டர் பக்கம் பொதுவாக மெட்ரோ ட்ரெயின்லாம் வெளிநாடுகள்லாம் எப்படி ஓடுன்னா அந்த மால் உள்ள ட்ரெயின் போகும், பெரிய தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் உள்ள ட்ரெயின் போகும். அந்த ட்ரெயினை விட்டு இறங்கி மக்கள் அந்த பகுதியை பயன்படுத்தணுங்கிறதுக்காக போகிறது வழக்கம். அப்போ சத்தியம் தியேட்டர் ஒரு 7-8 ஸ்க்ரீன் இருக்கு. ஒவ்வொரு ரிலீஸ் அப்போ 10,000 பேர் 20,000 பேர் டெய்லி வர்றாங்க. அப்போ அதை ஒட்டி இந்த ஸ்டேஷன் வந்தால் அந்த மக்களுக்கும் பயன்படும், சென்னை முழுவதும் இருந்து வர்றவங்களுக்கும் பயன்படும், வணிக ரீதியாகவும் அது பயன்படும். அப்போ அந்த இடத்த விட்டாங்க. சரி, இந்த கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி இடத்த முன்னாடி ஒரு 100 அடி நீள அகலத்துக்கு காலி இடம் இருக்கு. பில்டிங் இடிக்க வேண்டியதில்லை, எதையும் மாற்ற வேண்டியதில்லை, அந்த இடத்துல ஸ்டேஷன் வரலாம். இரண்டு இடத்துலையும் வாய்ப்புகள் இருக்கும்போது அதை தவிர்த்து கோபுரத்தை இடிச்சுதான் மெட்ரோ ஸ்டேஷன் கட்டுவோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அராஜகம், அநியாயம். இதை எதிர்த்து நம்ம ஆலயம் காப்போம் குழு, அண்ணன் விஜய், ரமணா போன்றவர்கள் எல்லாம் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் ஏற்கனவே கொடுத்திருக்கிறாங்க. வழக்கு நமது உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்கள் முன்னாடி வந்தது. அவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஆகிறதுனால அடுத்து 2 பேர் சேர்ந்த நீதிபதிகள் நாளைக்கு விசாரணைக்கு எடுக்கிறாங்க. இன்னைக்கே வழக்கு வர வேண்டியது இன்னைக்கு மாறி நாளைக்கு வருது. இன்னைக்கு ஒரு ஜட்ஜு வரல. இப்படி இருக்க நேரத்தில் அப்ப என்ன பண்ணணும்? எல்லா மக்களும் ஆர்வத்தோட தீர்ப்பு என்ன, சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்க ஆலயம் காப்போம் குழு, அதுக்கு வழக்கறிஞர்கள் வாதிட்டு இருக்காங்க. இதுக்கிடையே அதிகாரிகள்லாம் பார்வையிட்டு பல்வேறு மாற்று ஏற்பாடுகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
என்ன மாற்று ஏற்பாடுகளை சொன்னாலும் கோபுரத்தை அகற்றி தான் ஆகணும், இடிச்சு தான் ஆகணும்னு ஒரு கட்டாயத்தை உருவாக்குறாங்க. இந்த ஸ்டேஷன் 100 அடி அந்த பக்கமோ 100 அடி பின்பக்கமோ போறதுனால இங்க யாருக்கும் ஒன்றும் குறைஞ்சு போயிட போறது இல்லை. இதுல டெக்னிக்கா என்ன மாற்றம் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும். இந்த பாதை வந்து லேசா அரை அடி நாங்க டேர்ன் பண்ணி கொண்டு வந்தா அடுத்த இடத்துக்கு சரியா போகணும்னு சொன்னா இந்த கோபுரத்துல இருந்து ஒரு 25 அடி முன்னாடி பாதையை கொண்டு போறோம். ஏற்கனவே கோயிலுக்கான இடங்கள் 75% இந்த ஸ்டேஷனுக்காக, இந்த ரயில்வே ப்ராஜெக்டுக்காக இந்த கோயில் நிர்வாகம் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஸ்டேஷன் வரணுங்கிறதுக்காக கோவிலோட சொந்த இடத்தை அதுக்கு இருக்கக்கூடிய மொத்த இடத்துல 75% மெட்ரோவை கொடுத்துருக்காங்க. அவ்வளவு உதவி பண்ணாலும் கூட நான் கோபுரத்தை விட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது என்ன சிந்தனை? இது என்னமா மோசமான செயல். இது வந்து அவ்வளவு ஈஸியா விடக்கூடாது. பாருங்க, இது பூரா ஆடி மாசம் அம்மன் கோயிலுக்கு விழா எடுக்கிற காலம். இப்ப அம்மன் கோயிலுக்கு விழா எடுக்கிற காலத்துல இவ்வளவு பெரிய கிரைண்டர்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு, கிரேனை நிப்பாட்டி மக்களை ஏதோ மிரட்டி கோயிலுக்கு போக முடியாது போல, அங்க ஏதோ வேலை நடக்குது எல்லாம் மறைச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு பேரிகார்டை போட்டு கோயிலை மறைக்கிறது என்ன சதி செயல்? இது முட்டாள்தனம் இல்லையா? எதுக்கு இருக்காரு அறநிலைத்துறை அமைச்சர்? எதுக்கு இருக்காங்க அறநிலைத்துறை அதிகாரிகள்? எதுக்கு இருக்காங்க? ஆடி மாசம் அம்மன் கோயில் விழா நடக்கிற நிகழ்ச்சின்னு தெரிஞ்சும் அம்மன் கோயிலுக்கு முன்னாடி கிரேனெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி ஏதோ பயங்கரமா மெட்ரோ வேலை தோண்டிக்கிட்டு இருக்காங்க, யாருமே போகாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க சிக்னல் கொடுக்குறாங்களா? இது மிகப்பெரிய தவறு. இந்த திட்டத்தை கைவிடணும். மெட்ரோ ஸ்டேஷனே இங்க வேண்டாங்க. இந்த கோயில் தான் மக்களுக்கு முக்கியம். ஸ்டேஷன் தான் இங்க அரை கிலோமீட்டர்ல இருக்கு. இங்கிட்டு போனா பாலம் இறங்கின ஒண்ணு இருக்கு. இங்கிட்டு ராயப்பேட்டை மணிக்கூண்டு பக்கம் வருது. சுத்தி ஸ்டேஷனை வச்சுட்டு என்ன பண்ண போற? எத்தனை ஸ்டேஷன் தான் தேவைப்படுது? அப்ப ஸ்டேஷன் இல்லைன்னா ரோட்டுக்கு கீழே ட்ரெயின் போறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோபுரத்தை இடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நாங்கள் இது சம்பந்தமா காவல்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம், டிசியை பார்த்து. இதை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. கோயில் திருவிழா நாலாவது வாரம் திருவிழா நாலாவது வாரம் வரப்போகுது. சாமி கும்பிடுறவங்களுக்கு இடையூறு பண்றாங்க. கோர்ட்ல கேஸ் இருக்கும் போதே வேலையை செய்யறதுக்காக முனைப்பா எந்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது நீதிமன்றத்தை எதுக்குற அவமதிக்கிற செயல் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு கடிதம் கொடுக்க போறோம். நாளைக்கு சட்டப்படி நிச்சயமா எங்க வழக்கறிஞர்கள் ராமமூர்த்தி அண்ட் ரவி அவர்கள் வாதாடுகிறார்கள். இந்த கோபுரத்தை இங்கிருந்து எடுக்கக்கூடாது. இந்த திட்டமே, இந்த ஸ்டேஷனே இங்க வராட்டியும் பரவாயில்ல, கீழே மெட்ரோ ட்ரெயினை கீழே ஓட்டிட்டு போங்க, அதை பத்தி கவலை இல்லை. கோபுரத்தை உடைக்கக்கூடாது, இடிக்கக்கூடாது. இது எல்லார் மனசும் கோடிக்கணக்கான தமிழகத்தில் வாழக்கூடிய இந்து மக்களுடைய மனசை புண்படுத்துற செயலுங்கிறத நாளை கோர்ட்லையும் சொல்லுவோம். நல்ல தீர்ப்பை எதிர்பார்க்கிறோம்.
அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப அறநிலைத்துறை அதிகாரிகளை சந்திச்சீங்கல்ல, அவங்க என்ன இப்போ சொல்றாங்க?
இல்ல, அதிகாரிகளுக்கு சேர்த்து தான் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். நாளை கோர்ட்ல அவங்களும் பதில் சொல்லி ஆகணும், மெட்ரோ அதிகாரிகளும் பதில் சொல்லி ஆகணும்.